Welcome to Raji-யின் Nalabagam. இன்றைக்கி பெப்பர் பன்னீர் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். எல்லா விதமான டிஃபன் ஐட்டத்துக்கும் இது ரொம்ப நல்லா இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பன்னீர் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 3/4 லிட்டர் அளவு நான் பால் எடுத்திருக்கேன். அது நல்லா பால் காஞ்சி வரட்டும். பால் நல்லா மேலே பொங்கி வரும்போது ஸ்டவ்வை சிம் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் ஒரு 3 ஸ்பூன் அளவு, ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவு தயிர் சேர்த்துக்கலாம். புளிப்பில்லாத தயிராக இருக்கணும். அதையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் அது நல்லா திரிஞ்சு வர அளவுக்கு கொஞ்சம் கை விடாமல் கிளறி விடலாங்க. இந்த மாதிரி கிளறி விடும்போது பன்னீர் ரொம்ப நல்லா சாஃப்டாக வரும், உதிராமல் இருக்கும். நல்லா இப்படி கிளறி விடுங்க. இங்கே பாருங்கள், அது தண்ணியெல்லாம் பிரிஞ்சு தனியாக வந்துடும். அந்த அளவுக்கு வரணும். ஸ்டவ் சிம்லேயே இருக்கட்டும். இப்படி எல்லாம் பிரிஞ்சு வந்தவுடனே இதை வடிகட்டிக்கலாங்க. இப்போ நல்ல ஒரு காட்டன் துணியில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. நல்ல தண்ணி வடியட்டும். இந்த மாதிரி மடித்து விட்டுருங்க. இது ஒரு ஷேப்புக்காக தாங்க நம்ம வைக்கிறோம். இப்போ நல்லா தண்ணி வடிஞ்சிருச்சு. வடிஞ்சதை இந்த துணியோடையே அப்படியே ஒரு தட்டுக்கு மாற்றிடுங்க. நல்ல கனமான பொருளாக மேலே வைக்கலாம். நான் அந்த உரலை மேலே வச்சுருக்கேங்க. எவ்வளோ கனமான பொருளை வைக்கணுமோ அது நல்லா இறுகி கொடுக்கும். இப்போ அது பன்னீர் ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. 1/2 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் சோம்பு, 2 டீஸ்பூன் தனியா. இதோட ஒரு சின்ன துண்டு பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு சின்ன பிரியாணி இலை. இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து வறுத்துக்கலாங்க. எண்ணெய் சும்மா லேசாக ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்தா போதும். இதுக்கு நல்லா செவந்ததும் இதை அப்படியே விட்டுருங்க, கொஞ்சம் ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ பன்னீர் ரெடி ஆகிடுச்சு. இதை பிரித்து இதை க்யூபாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், தண்ணி ஒரு சொட்டு கூட இல்லை. உதிராமல் நல்லா இறுக்கமாக கெட்டியாக வந்திருக்கு பாருங்கள் பன்னீர். இது இப்போ நம்ம தேவையான சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும்லாம் அவசியமே இல்லைங்க. பன்னீர் நல்லா இறுக்கமாக கெட்டியாக வந்திருக்கும், உதிரவும் செய்யாது. இப்போ இது எல்லாத்தையும் தனித்தனியாக உதிர்த்து விட்டு தனியாக எடுத்து வச்சிடலாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நல்லா வறுத்த மசாலாவில் நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கு பிறகே அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ 4 வெங்காயம், 4 தக்காளி. வெங்காயம் நல்லா நான் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி பியூரியாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ கெடாயில் ஒரு 4 டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு அரை டீஸ்பூன் நெய். வெங்காயத்தை நல்லா செவக்கிற வரைக்கும் கிளறி விடணுங்க. நல்லா நிறம் மாதிரி வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் நிறையா சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து ஒன்றா கிளறி விடலாங்க. நல்லா இஞ்சி பூண்டு நல்லா வாசம் வரட்டும். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், நம்ம பொடிச்சு வச்ச மசாலா அதையும் ஒன்றா சேர்த்து கிளறி விடுங்க. இதோட ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் அதையும் சேர்த்து கிளறி விடுங்க. ஸ்டவ் சிம்லேயே வச்சுக்கோங்க. இதோட நம்ம தக்காளி அரைச்சி வச்சதையும் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க. அது வரைக்கும் நல்லா வதக்கி கொடுங்க. இந்த வதக்கி செய்கிறதுல தாங்க இந்த மசாலா டேஸ்ட்டே இருக்கும். இடியாப்பத்துக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இடியாப்பம், பரோட்டா, ரொட்டி, ப்ரெட்டு எல்லாத்துக்குமே இது சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். இதில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த மசாலா அந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுருங்க. இப்போ இந்த பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். வந்தது பிறகு பன்னீரை சேர்த்துக்கலாம். பன்னீரையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போது உப்பு சேர்த்துக்கலாங்க.
உப்பையும் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு 1/4 டம்ளர் தண்ணியும் சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தூவிட்டு அப்படியே அமர்த்தி கொடுங்க. திருப்பியும் ஸ்டவ்வில் ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இன்னுமே நல்ல கிரேவி வந்து நல்லா இலகி வரும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.